மிக அபூர்வமான வைகாசி பௌர்ணமி தினத்தில் நினைத்ததை சாதிக்க கொள்ளும் அந்த 2 மணி சூட்சம நேரத்தை தவறவிடாமல் நாம் பிரார்த்தனை செய்தோன்னா நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம். அந்த 2 மணி நேரம் என்ன, அந்த 2 மணி நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அமாவாசை முடிந்து பிரதமை துவங்குவதற்கு முன்பாகவும் பௌர்ணமி முடிந்து பிரதமை துவங்குவதற்கு முன்பாகவும் 16வதாக வரும் கலைதான் சோடச கலை நேரம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் தியானம் இருந்தோன்னா நம்ம நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த வைகாசி மாத பௌர்ணமி திதி துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மே 22ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மாலை 6:48 மணிக்கு துவங்கி மே 23ஆம் தேதி மாலை 7:46 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. அந்த பௌர்ணமி திதி முடிவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பாகவும் 1 மணி நேரத்திற்கு பின்பாகவும் வரும் அந்த 2 மணி நேரம்தான் அற்புதமான சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா மே 23ஆம் தேதி வியாழன் அன்று இரவு 7:46 மணிக்கு இந்த பௌர்ணமி திதி முடியுது. அந்த நேரத்திலிருந்து 1 மணி நேரத்திற்கு முன்பு அப்படின்னு பார்த்தோன்னா மே 23ஆம் தேதி வியாழக்கிழமை 6:46 மணியிலிருந்து 8:46 மணி வரைக்கும் இருக்கும் இந்த 2 மணி நேர அற்புதமான சோடச கலை நேரத்தை நம்ம தவற விடாமல் தியானம் செய்யலாம். இந்த 2 மணி நேரமும் தியானம் செய்யணும். நம்ம நினைத்தது எதுவாக இருக்கணும் அதை நினைத்து கொண்டு 2 மணி நேரமும் தியானம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. சோடச கலை நேரம் அப்படிங்கிறது அகத்தியர் அருளியது. திதிகள்னு பார்த்தோன்னா 15 திதிகள் இருக்குது. அதில் வளர்ப்பிறை திதி, தேய்பிறை திதின்னு மொத்தமாக வளர்ப்பிறையில் 15ம் தேய்பிறையில் 15ம் இருக்குது. இதில் 16வதாக உள்ள திதி தான் சோடச கலை நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 2 மணி நேரத்தில் ஒரு 5 சொடக்கு போடும் நேரம்தான் மும்மூர்த்திகளின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் அந்த நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரம் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம தியானம் இருந்தோம்னா நினைத்தது நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை.
அந்த 2 மணி நேரத்தில் பூஜை அறையில் ஆசனம் விரித்து அமைதியாக கிழக்கு முகமாக பார்த்து கண்களை மூடி தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து என்ன காரியம் நடக்கணுமோ அதை மனதார நினைத்து அது நடந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குமோ அந்த மகிழ்ச்சியோடு அந்த தியானத்தில் 2 மணி நேரமும் அமர வேண்டும். இந்த அற்புதமான sodasakalai neram அப்படின்னு சொல்லப்படும் மே 23ஆம் தேதி மாலை 6:46 மணியிலிருந்து 8:46 மணி வரைக்கும் 2 மணி நேரம் தியானம் செய்து நாம் நினைத்தது எதுவாக இருக்கினும் அதை மனதார இறைவனிடம் வேண்டி நன்மைகள் பல பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம்.